நம்ம இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, அன்னாச்சி மொக்கு, பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஜாவித்திரி பூ, இதெல்லாம் போட்டு மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதில் குக்கர் வச்சுருக்கோம். நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் நெய்யும் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி முக்கு, ஏலக்காய், அடுத்து ஜாவித்திரி பூ, இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா, அடுத்து பெரிய வெங்காயம், கருவேப்பந்தழை. இது நல்லா பொன்னிறமாக வணங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கணும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இதில் வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூனு ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு வ பச்சை வாசம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம், பிரியாணி மசாலா. இப்போ நம்ம புதினா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவு மிளகாத்தூள், நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம். அடுத்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறோம். அடுத்து கழுவி வச்சுக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்குள்ளே நல்லா மசாலா இறங்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்துச்சு ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் அரிசி போட்டுடலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதே பாஸ்மதி அரி அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நீங்கள் இதில் உப்பு காரம் பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். காரம் வேணும்னாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரம் பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா கலரி விட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி வைக்கிறதுனால, பிரியாணி மசாலா அரைச்சி வைக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறத விட வந்து இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். இப்போ நம்ம குக்கரை ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு அதில் வந்து தோசைக்கல்லை வச்சுருக்கோம். இது மேலே வந்து நம்ம குக்கர் எடுத்து ஒரு டூ மினிட்ஸ் வச்சுருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குக்கர் இது மேலே வச்சுருந்தோம்னா நல்லா தம் பிடிச்சிக்கும் சாப்பாடு, அடி பிடிக்காது, நல்லா வெந்துடும், சாஃப்டாக வந் வெந்துடும். இப்போ சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதுக்கு சைடிஷ் வந்து தயிர் சட்னி வச்சுக்கிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.